ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசியில் பிறந்தவர்கள் நடுத்தர மற்றும் சற்று உயரமானவர்கள். அவர்களுக்கு நீண்ட கழுத்து, அகன்ற உதடுகள், நீண்ட விரல்கள், அடர்த்தியான கூந்தல், அடர்த்தியான புருவங்கள் மற்றும் அழகான கண்கள். பெண்களுக்கு சதைப்பற்றுள்ள கன்னங்கள், பற்களின் அழகான வரிசைகள் மற்றும் அழகான கால்கள் அமைந்திருக்கும். இதில் பண்புகள்: அவர்கள் ஒரு விஷயத்தில் இறங்கினால் எத்தனை தடங்கள் வந்தாலும் அதில் போராடி வெற்றி பெறுவர். அவர்கள் பணத்தை விட மற்றவர்களின் மனதுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பார்கள். யாராவது அவர்களை அவமதித்தால் அவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களிடம் சவகாசம் வைத்துக் கொள்ள மாட்டார்கள். எதிர்காலத்தில் என்ன நடக்கும் என்று திட்டமிட்டு கணிக்கும் திறமை அவர்களுக்கு உண்டு. சுறுசுறுப்பாகவும் நடந்து கொள்வார்கள். எல்லோரிடமும் நன்றாக பழகுவார்கள். இவர்கள் யாருக்கும் அடிமையாக இருக்க விரும்ப மாட்டார்கள். தனுசு ராசிக்காரர்கள் எளிதில் கோபப்பட மாட்டார்கள். கோபம் வந்தால் அது கடுமையாக இருக்கும். அவர்களிடம் பணிவுடன் பேசினால் நீங்கள் எதையும் சாதிக்க முடியும். அதிக பக்தி, இரக்கம், தர்ம சிந்தனை உள்ளவர்கள். தனுசு ராசிக்காரர்கள் மற்றவர்களின் பிரச்சனையை தங்கள் பிரச்சனையாக கருதி அவர்களுக்கு உதவும் மனம் கொண்டவர்கள். அதனால் அவர்கள் சிக்கலில் மாட்டிக்கொள்வார்கள். மற்றவர்களுக்கு உதவும் பொழுது கவனமுடன் இருக்க வேண்டும். பெரும்பாலானோர் நல்ல குடும்பங்களில் பிறக்கின்றனர். அவர்கள் உடல் உழைப்பை காட்டிலும் எளிய முறையில் ஸ்மார்ட் ஒர்க் வேலையவே செய்யவே நினைப்பார்கள். பெரும்பாலான மக்கள் நல்ல உயரமுள்ளவர்கள். இவர்கள் கவர்ச்சிகரமான உடலமைப்பு உடையவர்கள். தனுசில் பிறந்தவர்கள் வாழ்க்கையில் எப்பொழுதும் ஒரு குறிக்கோளுடன் வாழ்வார்கள். பெரும்பாலும் தனுசு ராசிக்காரர்கள் பெருமிதம் பேசிக்கொள்வர். அவர்கள் அதிக நண்பர்களை கொண்டிருப்பார்கள். அவர்கள் தாராள மனம் கொண்டிருப்பர். சுய கட்டுப்பாடு உள்ளவர்கள். நல்ல ஒழுக்கத்தையும் நடத்தையையும் கொண்டிருப்பர். இவர்கள் ஆன்மீக ரீதியில் அதிக நாட்டம் கொண்டவர்கள். அடிக்கடி கோயில் வழிபாடு செய்பவர்கள். எந்த வேலையையும் விடாமுயற்சியுடன் வேலை செய்பவர்கள். குடும்பத்தில் பொறுப்புடன் செயல்படும் நபர் இவர். அலுவலகத்தில் தனித்துவத்துடன் செயல்படுவார்கள். அவர்கள் சிறுவயதிலிருந்தே சிறந்த கல்வியையும் ஞானத்தையும் பெற்றிருப்பார்கள். நல்ல நண்பர்கள் இருப்பார்கள். தன்னை விட வயதானவர்களை அவர் பக்தியுடனும் விசுவாசத்துடனும் நடத்துவார்கள். பெரும்பாலும் இந்த ராசிக்காரர்கள் செல்வாக்குள்ளவர்களுடன் நட்பு கொள்ள விரும்புவார்கள். தனுசு ராசி திருமண வாழ்க்கை. தனுசில் பிறந்தவர்களுக்கு சற்று தாமதமாக திருமணம் செய்து கொள்வது நல்லது. சீக்கிரம் திருமணம் செய்து கொள்வது பல பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். மனைவியின் உடல்நிலையும் பெரும்பாலும் பாதிக்கப்படும். இது குடும்பத்தில் பிளவு மற்றும் துயரத்திற்கு வழிவகுக்கும். அவர்கள் ஆண்களாக இருந்தால் திருமணத்துக்கு பிறகு அவர்கள் வேறொரு பெண்ணுடன் தொடர்பு வைத்துக் கொள்ளும் சூழல் அமையும். கணவன் மனைவி இருவரும் விட்டு கொடுத்து வாழ்வது நல்லது. இதில் பொருளாதார நிலை. தனுசு ராசியில் பிறந்தவர்கள் சிறு வயதிலிருந்தே வசதிகளுடன் வாழ்வார்கள். பணப்புழக்கம் இருந்து கொண்டே இருக்கும். நீங்கள் ஒரு புதிய வீட்டை வாங்க மற்றும் சரி செய்ய திட்டமிட்டிருந்தாலும் நீங்கள் கடன் வாங்கி கட்ட வேண்டியிருக்கும். அவர்கள் தங்கள் வாழ்க்கையில் நிலைமைக்கு ஏற்ப தேவைகளை குறைத்துக் கொள்வார்கள். வாழ்க்கையில் எத்தனை துன்பங்கள் வந்தாலும் மற்றும் துயரங்கள் வந்தாலும் அவர்கள் அதை பெரிதுபடுத்தாமல் தங்கள் தேவைகளை பூர்த்தி செய்வார்கள். கார் மற்றும் வாகன வசதிகள் நன்றாக அமையும். இதில் தனுசு ராசி குழந்தை பாக்கியம். தனுசு ராசிக்காரர்களுக்கு குழந்தைகள் தாமதமாக பிறக்கின்றன. நிச்சயமாக அவர்களுக்கு நிறைய குழந்தைகள் பிறக்காது. ஒன்று அல்லது இரண்டு பேர் பிறந்தாலும் குழந்தைகளால் நேசிக்கப்படுவார்கள். குழந்தைகளால் பெருமைப்படுவார்கள். குழந்தைகளும் சமூக அக்கறை கொண்ட சிந்தனையுடன் வாழ்வார்கள். ராசியின் அதிபதி குரு ஆவார். அவரே குழந்தைக்கு காரக கிரகம் என்பதால் அவர்களுக்கு இயல்பாகவே குழந்தைகள் என்றால் அலாதி பிரியம். குழந்தைகளுடன் அதிக நேரம் செலவிட விரும்புவார்கள். தனுசு ராசியின் ஐந்தாவது அதிபதி செவ்வாய் என்பதால் அவர்களுடைய முதல் குழந்தைக்கு பிடிவாத குணம் சற்று அதிகமாகவே இருக்கும். சிறந்த திறமைசாலியாக இருப்பார்கள். தயகுணம், நற்சிந்தனை கொண்டவர்கள். யாருக்கும் அஞ்சும் குணம் இல்லை.
பயமறியாதவர்கள். எந்த விஷயத்தையும் அதிவேகமாக செயல்படுத்தி விடுவார்கள். இதில் நன்மையும் உண்டு. சில நேரங்களில் அவசரப்பட்டு விட்டோமோ என்று வருந்துவர். இரண்டாவது குழந்தை நல்ல பேச்சாளராக இருக்க வாய்ப்பிருக்கிறது. பேச்சு திறமை கொண்டவர்கள், நுட்பமான அறிவு படைத்தவர்கள், நவீன தொழில்நுட்பங்களை நம்மை விட திறமையாக கையாள்வார்கள். எதையும் நிதானத்துடன் செய்ய வேண்டும் என்று எண்ணுவார்கள். இதில் தொழில். தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு பெரும்பாலும் ஆசிரியர்கள், கல்வி கற்றல், விஞ்ஞான ஆராய்ச்சியில் ஈடுபடுதல், அரசாங்க வழியில் கௌரவமான பணிகள் அமையும். பலருக்கு வக்கீல், இராணுவம், தீயணைப்புத்துறை, கணக்கியல், கணினித்துறை மற்றும் ஆலோசனைகளை வழங்கக்கூடிய நல்ல பணப்புழக்கத்துடன் கூடிய இடங்களில் வேலை செய்ய வாய்ப்புள்ளது. தனுசு ராசிக்காரர்கள் சிறிய அல்லது பெரிய வணிகம் என எண்ணாமல் மிகுந்த அர்ப்பணிப்புடன் வேலை செய்வார்கள். சிலர் மற்றவர்களுக்கு முன்னுதாரணமாக இருப்பார்கள். நாளடைவில் பதவி உயர்வும் வருமானமும் அதிகரிக்கும். கூட்டு முயற்சி அவர்களுக்கு அதிக நன்மைகளை தராது என்றாலும் அவர்கள் வர்த்தகர்களாக இருந்தால் அவர்கள் சர்க்கரை, வெல்லம், பழங்கள் போன்றவற்றை விற்பனை செய்வதன் மூலம் நல்ல லாபம் ஈட்டுவார்கள். இவர்கள் பெரிய நிறுவனங்களில் மேற்பார்வையாளரோ அல்லது கமிஷன் ஏஜென்சியாகவோ இருந்தால் நல்ல சம்பாத்தியம் இருக்கும். ஓய்வு நேரத்தை கூட வீணாக்காமல் ஏதோ ஒரு துறையில் சாதிக்க வேண்டும் என்ற லட்சியம் உள்ளவர்கள். சிலர் ஓவியம், சிற்பம் மற்றும் வரைதல் ஆகியவற்றில் நல்ல ஆர்வமும் உற்சாகமும் இருக்கும். பெண்கள் மாதவிடாய் காலத்தில் கோயிலுக்கு செல்லலாமா? நிறைய பெண்களுக்கு மாதவிடாய் காலத்தில் கோயிலுக்கு போகலாமா, விரதம் இருக்கலாமா, விளக்கேற்றி வழிபடலாமா என்ற சந்தேகங்கள் இருக்கிறது. இந்த மாதவிடாய் என்பது வரமா சாபமா? இதற்கு மிகப்பெரிய வரலாறு இருக்கிறது. அது திருவிளையாடல் புராணத்தோடு தொடர்புடையது என்று சொல்லலாம். திருவிளையாடல் புராணம் தொடங்குகின்ற போதே இந்திரன் பழிதீர்த்த படலம் என்று தொடங்குகிறது. அந்த படலத்தோடு தொடர்புடைய வரலாறு தான் இதனுடன் சேர்ந்திருக்கிறது. இந்திரனிடம் இருக்கிற இந்த சாபத்தை யாராவது பகிர்ந்து கொள்கிற பட்சத்தில் அந்த சாபத்தில் விடுதலை பெற்று சௌக்கியமாக வாழலாம் என்ற நிலை வருகிற போது அது நான்கு பகுதிகளாக பிரிக்கப்பட்டு நான்கு இடத்திற்கு பரவி செல்கிறது. அது எப்படி உருமாறுகிறது, யாரிடத்தில் எப்படி வந்து அடைகிறது என்றால் அது நான்கும் என்னவென்றால் நிலம், நீர், மரம், பெண். இந்த நான்கிற்கும் அந்த சாபம் பிரிக்கப்படுகிறது. அது எப்படி என்றால் நிலத்தில் உவாராக இருப்பது சாபமாகவும், எவ்வளவு வறண்டு போனாலும் மீண்டும் அது தன்னைத்தானே புத்துயிர் பெற்றுக் கொள்ளும் என்பது வரமாகவும் அளிக்கப்பட்டுள்ளது. மரத்தின் பிசின் என்பது சாபமாகவும், அதை வெட்ட வெட்ட மீண்டும் என்பது துளிர்க்கும் என்பது வரமாகவும் சொல்லப்படுகிறது. நீரில் நுரையாகவும் மற்றவற்றை புனிதப்படுத்த இந்த நீர்தான் பயன்படுத்தப்படும் என்பது அதற்கு வரமாகவும் சொல்லப்படுகிறது. பெண்களுக்கு அது மாதவிலக்காகவும் மதிப்பும் மரியாதையும் அவளுக்கு அதிகரித்து கடவுள் நிலைக்கு தன்னை உயர்த்தி செல்வார் என்பது வரமாகவும் தரப்படுகிறது. இப்படி நான்கில் வரம் சாபம் இரண்டுமே பிரிந்துவிடுகிறது. அப்படி பெண்ணுக்கு ஏற்பட்ட அந்த மாதவிலக்கினுடைய வரம் சாபம் வரலாறு இதுதான். இது ஒரு தீட்டு என்று சொல்கிறார்களே, என்ன காரணம் என்றால் இந்த காலத்தில் வந்து அது இணைந்து கொண்டால் அது ஒரு தீட்டு என பெரியோர்கள் நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். இது தெய்வத்திற்கும் தொடர்புடையது என்றால் ஆம். அம்பிகையின் சக்தி பீடங்கள் என்று எடுத்துக்கொண்டோம் என்றால் அதில் அசாமில் உள்ள யோனசக்தி பீடமாக விளங்கக்கூடிய காமாக்கியா என்ற ஆலயம். இந்த ஆலயத்தின் அது அற்புதமான அதிசயமிக்க ஒரு செயல் வருடந்தோறும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வருடத்திற்கு மூன்று முதல் நான்கு நாட்கள் வரை எப்படி மாதவிலக்கின் போது உதிரப்போக்கு ஏற்படுமோ அதே போல அம்பிகைக்கு ஏற்படுகிறது என்று இந்த ஊர் மக்கள் கதவை அடைத்து திருவிழாக கொண்டாடி மகிழ்ச்சி அடைகின்றனர். இன்றைக்கும் இந்த உலகத்தில் இப்படி ஒரு சம்பவம் நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. அதே போல கேரளாவில் இருக்கக்கூடிய செங்கனூர் பகவதி என்பது முழுக்க முழுக்க கண்ணகியின் ரூபமாக கருதப்படுகிறது. அந்த ஆலயத்தில் அம்பிகைக்கு உதிரப்போக்கு ஏற்படக்கூடிய அந்த காலத்தை மக்கள் மிகுந்த பக்தியோடும் கொண்டாடி மகிழ்ச்சியடைகின்றனர். இப்படி இறைவனோடு தொடர்புடைய ஒன்றும் புராணத்தோடு தொடர்புடைய ஒன்றும் கதை இருக்கிறது. எது கூடாது என்று பெரியோர்கள் சொல்கிறார்கள் என்றால் அதற்கு என்ன காரணம் என்று நாம் யோசித்து பார்க்க வேண்டும். கோயிலுக்கு போகக்கூடாது என்றார்கள். ஏன்? அந்த காலத்தோடு ஒப்பிட்டு பார்த்தீர்கள் என்றால் இப்போது இருக்கின்ற மாதிரி அப்போது அதிநவீனமான வாழ்க்கை வாழ்க்கை கிடையாது. நம்முடைய அம்மா காலத்திலும் பாட்டி காலத்திலும் யோசித்து பாருங்கள். இப்போது நம்முடைய காலத்தையும் யோசித்து பாருங்கள். அவர்கள் பயன்படுத்திய உடைகள், அவர்கள் பயன்படுத்திய பாதுகாப்பு சாதனங்கள் எல்லாமே ரொம்ப குறைந்த அளவே இருந்தது. ஆனால் இன்றைக்கு அப்படி கிடையாது. இப்போது எல்லாம் தலைக்கீழாக மாறிவிட்டது. இந்த காலத்தில் அதனால தான் அந்த நிலைக்கு எடுத்த முடிவுதான் இது. ஒரு பெண் மிகவும் சுத்தமாக இருக்கணும். ஏனென்றால் இந்த உதிரப்போக்கு காலத்தில் இன்ஃபெக்ஷன் அதிகமாக ஏற்பட்டால் நோய் தொற்று ஏற்படும். அதிலிருந்து அவர்கள் மீள்வது என்பது மிகவும் கடினம். அதனால் ரொம்ப சுத்தமாக இருக்க வேண்டும் என்று அவளை தனிமைப்படுத்தினார்கள். அதே போல அந்த நேரத்தில் அவளுக்கு நல்ல ஓய்வு இருக்க வேண்டும் என்பதற்காகவும் பெண்ணை தனிமைப்படுத்தி வைத்திருந்தார்கள். இந்த தனிமைப்படுத்தல் கூடாது என்பதில் நிறைய நல்ல விஷயங்கள் பெரியவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். கோயிலுக்கு போகக்கூடாது, எதையும் தொடக்கூடாது, அடுப்படிக்கு வரக்கூடாது, ஆகாது, தீட்டு என்று சொன்னார்களே என்றால் இது எல்லாம் விஞ்ஞானமும் சார்ந்தது. அது என்ன விஞ்ஞானம் சார்ந்தது என்றால், வீட்டில் ஒரு பெண் மூன்று நாளோ நான்கு நாளோ தனிமையில் அமர்ந்து இருக்கின்ற போது நல்ல ஓய்வு கிடைக்கிறது. இந்த மாதவிடாய் காலத்தில் ஒரு பெண்ணின் உடலில் இருந்து அதிகமான வெப்பம் வெளியேறும். குளித்தால் கூட அது அதிகப்படியான உதிரப்போக்கை ஏற்படுத்தும் என்பதால் மூன்று மற்றும் நான்கு நாளைக்கு தலை குளிக்காமலேயே ஒரே இடத்தில் உட்கார வைத்து விடுவார்கள். ஒரே சீரான வெப்பநிலையில் அவள் உடல் இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த வெப்பம் அதிகமாகிற போது எந்த பொருளை தொட்டாலும் அந்த பொருளில் தொற்று ஏற்படும் என்பதால் இதை இன்னும் விளக்கமாக சிந்திக்க வேண்டும் என்றால் நம்முடைய உடல் பஞ்சமய கோஷங்களால் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், மனோன்மய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம் என்கிற ஐந்து கோஷங்களினால் நம்முடைய ஆற்றல் இயக்கப்படுகிறது. அதற்கு உதவி செய்வது எது என்றால் தசவாயுக்கள், அதாவது ஒன்றாவது வகையான வாயுக்கள் நம்முடைய உடம்பை இயக்கிக் கொண்டிருக்கிறது. அதில் குறிப்பாக இரண்டு வாயுக்கள் உண்டு. பிராணன், இரண்டு அபானன். பிராணன் என்பது மேல் நோக்கி செல்லக்கூடியது, அபானன் என்பது கீழ் நோக்கி செல்லக்கூடியது. இந்த மாதவிடாய் காலத்தில் அபானன் என்ற வாயு நம்முடைய உடலில் அதிகமான செயல்பாட்டில் இயங்கிக் கொண்டிருக்கும். பிராணன் என்ற வாயு குறைவாக செயல்படும். அதனால்தான் மாதவிடாய் காலத்தில் எந்த வேலை செய்தாலும் உடனே உடல் சோர்வு ஏற்படுகிறது, உடல் சோர்ந்து விடும். அதே போல கோயில்களில் பார்த்தோம் என்றால் பிராணசக்தி மிக அதிகமாக இருக்கும். அதனால் ஆலயத்தில் இறைவனுடைய திருவுருவத்தை வைப்பதற்கு முன்னால் கீழே எந்திரங்கள் வைத்து அந்த எந்திரங்களில் மந்திரங்களை உருவேற்றி அதன் மூலமாக அதீத பிராணசக்திகளை ஈர்க்கும் வகையில் தகடுகளை பதிகின்றனர். அது மட்டுமல்லாமல் ஆலயத்தின் கோபுரங்களை பிரமிடு வடிவத்தில் அமைத்து மேலே செப்பு கலசங்களை வைக்கிறார்கள். அப்போது ஆலயத்திற்கு உள்ளே அதீதமான பிராணசக்தி எப்போதும் இயங்கிக் கொண்டிருக்கும். அப்போது எதிர்மறையான அபானம் நாம் செயல்படுகின்ற நேரத்தில் அங்கு நிற்கின்ற போது இந்த பிராணசக்தி நம் உடலுக்கு உள்ளேயும் செல்லாது. அபான சக்தி மேலும் அதிகப்படுத்திக் கொண்டே இருக்கும். இந்த எதிர்மறை விளைவுகள் நம் உடலில் சில நோய்களை ஏற்படுத்தலாம் என்ற காரணத்தினால் அந்த காலத்தில் முன்னோர்கள் இந்த நாட்களில் கோயிலுக்குள் வராமல் இருப்பது நல்லது என்ற முறையிலேயே இதை சொல்லியிருக்கிறார்கள். இதில் இன்னொரு விஷயம் இருக்கிறது. ஒரு பெண் அந்த நேரத்தில் மிகவும் புனிதத்துவம் வாய்ந்தவளாக இருக்கிறாள். மிக புனிதமாக இருக்கும் அந்த பெண் அங்கே போய் நின்று அந்த சக்தியை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. அதே போல அந்த பெண்ணை மூன்று நாள் நான்கு நாட்கள் ஒரே இடத்தில் உட்கார வைத்து ஒரு தெய்வத்தை ஆராதிப்பது போல இருக்க செய்ததை தான் இன்று நாம் தீட்டு ஆகாது என்று சொல்லி ஒதுக்கி வைத்து விட்டோம். இது ஒதுக்கப்படக்கூடிய விஷயம் அல்ல, புரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம். அந்த நேரத்தில் ஒரு பெண் மிகவும் புனிதத்துவத்தை பெறுகிறாள். எனவே அந்த புனிதத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக நியதியை தான் நம்முடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். இது மாதிரி நாம் இருந்தோம் என்றால் நமக்கு நன்மை தரும் என்று சொல்லி வைத்த மிகவும் முக்கியமான விஷயங்கள் இது. இது ஒரு சாபம் அல்ல, புனிதமான ஒரு வரம். பெண்கள் கர்ப்ப காலத்தில் மாதவிடாய் காலத்தில் சூரிய நமஸ்காரம் செய்யலாமா? பெண்கள் கர்ப்பமாக இருக்கும்போது மூன்று மாதம், ஐந்து மாதம், ஏழு மாதம் இதில் எப்போது செய்வது, எப்போது நிறுத்துவது, மாதவிடாய் காலங்களில் செய்யலாமா செய்யக்கூடாதா, எத்தனை நிமிடங்கள் செய்வது, எவ்வளவு நேரம் செய்வது, எத்தனை நாட்கள் செய்ய வேண்டும், பெண்கள் எப்போது உடலை வலிமையாக வைத்திருக்க வேண்டும் தெரிந்து கொள்ள வேண்டியது இதுதான். ஒரு பெண் எப்படி வலிமையாக ஆரோக்கியமாக இருக்கிறாளோ அதை பொறுத்துதான் அந்த குடும்பத்தின் ஆரோக்கியம் அமைந்திருக்கும். எப்போது ஒரு பெண் சோர்வடைந்து போகிறாள் என்றால் மாதவிடாய் காலத்தில் நிறைய பேர் இதை தீட்டு ஆகாது என இது ஒரு சாபம் என்று சொல்வார்கள். இந்திரனிடத்தில் இருந்து பிரித்தளிக்கப்பட்ட சாபத்தில் ஒரு பங்கு பெண்களுக்கு மாதவிடாயாக தரப்பட்டது. இது வரலாறு ரீதியாக புராண ரீதியாக சொல்லப்படுகிறது. அது ஒரு சாபம் என்றுதான் நினைக்கிறோமே தவிர சாபத்தோடு கூடிய வரம் என்பதை நிறைய பேர் மறந்து விடுகிறோம். அந்த சாபம் கொடுத்த பிறகு அதோடு சேர்ந்து ஒரு வரமும் பெண்களுக்கு கிடைத்தது. இந்த சாபம் இருக்கின்ற காரணத்தினாலேயே பெண்கள் மட்டும் கருவுற்று இந்த உலகிற்கு ஒரு உயிரை தரக்கூடிய ஆற்றலை பெறுவாள் என்ற வரம் பெண்களுக்கு மட்டும்தான் கிடைத்திருக்கிறது. ஆகவே இதை துன்பத்தோடு கூடிய இன்பம் என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த மாதவிடாய் காலத்தில் உடற்பயிற்சி செய்யலாமா என்ற சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கிறது. உடற்பயிற்சி அன்றாடம் செய்து பழக்கம் உள்ளவர்கள் தாராளமாக மாதவிடாய் காலத்திலும் செய்யலாம். என்ன செய்யக்கூடாது என்றால் மிக கடினமான உடற்பயிற்சிகளை செய்யக்கூடாது. உடலை வருத்தி கொண்டு செய்யக்கூடாது. சூரிய நமஸ்காரம் மாதவிடாய் காலத்தில் செய்யக்கூடாது. ஏனென்றால் அது வெறும் உடற்பயிற்சி மட்டுமல்ல, மிகவும் கடினமானது. எனவே கண்டிப்பாக மாதவிடாய் காலத்தில் சூரிய நமஸ்காரம் செய்யக்கூடாது. அதே போல கர்ப்பமாக இருக்கும் பெண்கள் சூரிய நமஸ்காரம் செய்வதை தவிர்த்து விடுங்கள். பெண்கள் கர்ப்பமாக இருக்கும்போது மாதவிடாய் காலத்திலும் எளிமையாக இருக்கக்கூடிய உடற்பயிற்சிகளை செய்தால் போதும். இது எல்லா பெண்களின் உடம்புக்கும் ஒரே மாதிரி தானா என்றால் கிடையாது. மருத்துவர்கள் கர்ப்பமாக இருக்கும் சில பெண்களை நடப்பயிற்சி செல்ல வேண்டும் என்பார்கள், சில பெண்களை செல்லக்கூடாது என்பார்கள். ஏனென்றால் ஒவ்வொரு பெண்ணின் உடல் அமைப்பும் வேறு வேறாக இருக்கும். என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்ற விதிமுறை இருக்கிறது. அந்த விதிமுறைக்கு உட்பட்டு என்னவெல்லாம் செய்யலாம், என்னவெல்லாம் செய்யக்கூடாது என நம்முடைய உடல்நிலையோடு ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். உடலுக்கு ஓய்வு என்பது மிக மிக அவசியம். அதனால் அந்த காலத்தில் முன்னோர்கள் முட்டாள்தனமாக எதையும் சொல்லவில்லை, நன்றாக யோசித்து தான் சொல்லியிருக்கிறார்கள். முடியாதவர்கள் நன்றாக ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள், எங்களால் செய்ய முடியும் என்பவர்கள் மட்டும் சின்ன சின்ன விஷயங்களை செய்யலாம்.
சூரிய நமஸ்காரம் காலையில் செய்ய முடியாதவர்கள் மாலையில் செய்யலாமா என்றால் தாராளமாக செய்யலாம். முக்கியமாக கவனிக்க வேண்டியது, சூரிய நமஸ்காரம் செய்யும் போது டீ, காபி போன்ற பானங்கள் அருந்திருந்தால் இருபது முப்பது நிமிஷங்களுக்கு பிறகும், டிஃபன் போன்ற எளிய உணவு சாப்பிட்டிருந்தால் இரண்டு மணி நேரத்துக்கு பிறகும், முழு உணவு சாப்பிட்டிருந்தால் நான்கு மணி நேரத்துக்கு பிறகும் சூரிய நமஸ்காரம் செய்யலாம். வயிறு காலியாக இருப்பது அவசியம். சூரிய நமஸ்காரத்துக்கு நடுவிலோ செய்து முடித்த உடனேயே தண்ணீர் குடிக்கக்கூடாது. செய்து முடித்த சிறிது நேரத்துக்கு பிறகு அருந்தலாம். சுமார் ஒரு மணி நேர இடைவெளிக்கு பிறகும் குளிக்கலாம். சூரியன் இருக்கும் திசையை நோக்கி சூரிய நமஸ்காரம் செய்யுங்கள். கண்ணை கூசுகிற சுட்டெரிக்கிற நேரத்தில் செய்யக்கூடாது. மிதமான வெளிச்சம் இருக்கிற அதிகாலை நேரம், சூரியன் மறைகிற மாலை நேரம் நல்லது. சூரிய நமஸ்காரமும் சரி, மற்ற உடற்பயிற்சிகளும் சரி, ஒரு நிலையில் எவ்வளோ நேரம் இருக்க வேண்டும்? சூரிய நமஸ்காரம் செய்யும்போது பன்னெண்டு ஆசனங்களையும் குறைந்தது ஐந்து என்கிற வரைக்கும் நிறுத்தி செய்ய வேண்டும். அப்போதுதான் ஒவ்வொரு ஆசனமும் உங்கள் மனதில் நன்றாக பதியும். அதன் பிறகு எண்ணுகின்ற எண்ணிக்கையை குறைத்து கொள்ள வேண்டும். அதேபோல நாளாக நாளாக உங்கள் வேகத்தை குறைத்து கொண்டே வந்தால் இது மிகவும் நல்ல பலனை தரும். அதேபோல மூச்சு விடுகின்ற போது சாதாரணமாகத்தான் விட வேண்டும். இதேபோல பெண்கள் உடலையும் உள்ளத்தையும் பேணிக்காத்தோம் என்றால் எல்லா நாட்களிலும் சுறுசுறுப்பாக, மகிழ்ச்சியாக, ஆரோக்கியமாக இருக்க முடியும்.